வாயில மலைக்கு கிழிஞ்சு போச்சுப்பா.
ஐயோ ஒன்றும் ஐயோ இதெல்லாம் சொல்லாதீங்கம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. மழைக்கு அதாச்சு இதாச்சும் சொல்லும் போதெல்லாம் எனக்கு வேதனையா இருக்கு. பரவாயில்ல
சாமி முத முத வந்துக்கிறீங்க, அம்மா கையால சாப்பாடு போடுறேன்.
பரவாயில்ல.
அடுத்த டிப்பு நான் நீங்க வரும்போது நான் இருக்கிறேன்னா என்ன மாசம் முத முதல்ல அம்மா கீரை போடுறேன்னு நினைச்சுக்க கூடாதுப்பா.
ஐயோ ஆர்டர் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பாருங்க செல்ல குட்டிகளை, என்னால முடிஞ்சது குழந்தைக்கு நான் செஞ்சிருக்கிறேன். எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாங்க. சாப்பாடு பெருசு இல்லை, மனுஷன் தாங்க எனக்கு முக்கியம். உங்ககிட்ட சீலா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உண்மைலாம் நான் வசூல் பண்ணது உண்மைதான். இங்க பாத்துக்கிட்டீங்களா? அதை கேட்டு தம்பி வந்திருக்கிறேன். உப்பு வைக்கிட்டாப்பா.
ஓ கரெக்டாக இருக்குமா, உப்பு காரம் கரெக்டாக இருக்கு எனக்கு.
பாருங்க செல்ல குட்டிகளா, எப்படியோ தம்பி சாப்பிடாதுன்னு நினைச்சேன் நானு. சரி நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ஆனா அந்த என்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து பாருங்க சாப்பிட்டுருது. ரசம் ஊத்திக்கோங்க, தக்காளி ரசம்.
ஆ ஊற்றிக்கிறேம்மா.
இந்தாங்க கீரை வச்சிருக்கிறேன். எனக்கு 2-3 கீரை எல்லாம் பிடிக்கும்.
ம் ம்.
நீங்களும் நல்லா அரிசி சாப்பிடுவீங்க, எப்படியோ இருக்கட்டும் சாப்பிடுங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, நானும் ரேஷன் அரிசி சாப்பிட்டு வளர்ந்தவன் தான். அதெல்லாம் ரேஷன் அரிசிலாம் வேணாம்னு சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க.
எவ்வளோ வந்து கார்ல வந்து பாவம் அலைஞ்சி கிழிஞ்சி என்னாலே உட்கார முடியல. எப்படிதான் பாவம் ஏத்து போத்து சாப்பிடுது. ஆனா இந்த இப்ப வந்து இந்த காலத்துல மிஷின் கூட இல்ல, என்ன பண்ண முடியும்?
ஐயோ பரவாயில்லம்மா.
இந்த உடஞ்சி வீடா இருந்தா கூட பாத்தீங்களா ஒரு மனசு உட்கார சாமி நான் சாப்பிட்டு போகும்போது ஒரே வாரத்துக்கு முதல்ல கொடுத்து உட்காருது. மற்றவங்களுக்கு பெஞ்சு வேணும் டேபிள் ஊ இதுல உட்காருதா அதுல உட்காருதாம்பாங்க. சரி அம்மனால முடிஞ்சது ஒரு கையில் சாப்பிடுற மட்டும் வந்து எவ்வளவு சந்தோஷம் பாருங்க நமக்கு. நம்ம பெத்தா தான் குழந்தைங்களா. இந்த குழந்தையோட அன்பு பாசம் தான் எனக்கு போதுங்க. சாக மட்டும் நினைச்சுக்குவேன் நான்.
ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பின்னாடி இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்திருக்கு. இப்போ எது விழுந்துடாது செவுரு.
இப்ப உழுக்கிற கண்டிஷன் தான் ஓடுது.
என்ன சொல்றீங்க, நிஜமாவா?
நீங்க எதுக்கு வெளியில வந்துருங்க சாமி, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிதான்.
ஷீலாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்போ வந்து போய் சொல்லி காசு வாங்கிட்டு அதில் போய் வண்டி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா சாமி அப்படின்னா வாங்குவேன் நான் சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா பையன் நிஜமா சாமி.
புரியுது புரியுது. அம்மா ஷீலாவை சங்கர அந்த வண்டி வாங்கி 4-5 மாதம் ஆச்சும்மா.
அது சீலாக்கு இப்பதானே உடம்பு ஒரு மாதம் ஆச்சு
உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதம் தான் ஆச்சு. அம்மா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் மட்டன் எடுத்து வந்துட்டீங்க.
சாமி. எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தீங்க சாமி? இந்த குடிசையில உட்காந்து சாப்பிட முடியாது அம்மா கையில.
ஐயோ அப்படிலாம் நீ ஐயோ கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு ஒரு பிள்ளைய இருந்தா நான் செய்ய மாட்டேனா? அதை நானும்.
நீங்க இதுக்காக தான் நான் இருக்கேன். அப்புறம் பையன் வந்து இவ்வளோ தூரம் சாப்பிடாம கூட போயிட்டானே அப்படி சொல்லி தான் நான் சாப்பிட்றேன்.
ஆமா சாமி, ஆமா சாமி. டேஸ்ட் பாருங்க சாமி, சரியா இருக்காங்க.
கொஞ்சமாக கொடுங்கம்மா, சும்மா ஒரு பீஸ் மட்டும். மட்டனாம்மா?
ஆமா சாமி, பரவாயில்லவா.
எதுக்குமா இவ்வளோ செலவு? ம்
எடுத்து பாருங்க, சூடா இருக்கான்னு பாருங்க.
நல்ல சூடு,
ஃபேனில் எப்படி சாப்பிட போறீங்கன்னு தெரியலையே.
பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இறங்கிட்டாப்பா.
சூப்பராக வந்துருக்குமா, போதும் இறக்கிடுங்க. கைஸ் மேரியம்மா என்னை சாப்பிடாம இங்கேருந்து அனுப்ப மாட்டாங்க போல் இருக்கு. அம்மாவுக்காக நான் சாப்பிட்டு போகணும். அம்மா என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வீடு இப்படி இருக்கு, நீங்களாம் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அம்மாவுக்காகவே சாப்பிட போகிறேன். மட்டனு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கொஞ்சம் அனலாக இருக்குது, பரவாயில்ல. அம்மாவுக்காக நான் அனலாக தானே உட்காந்து சாப்பிட்றேன்.
வாங்க சாமி.
ஆ போடுங்கம்மா, பரவாயில்லம்மா.
வாயில மலைக்கு கிழிஞ்சு போச்சுப்பா.
ஐயோ ஒன்றும் ஐயோ இதெல்லாம் சொல்லாதீங்கம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு. மழைக்கு அதாச்சு இதாச்சும் சொல்லும் போதெல்லாம் எனக்கு வேதனையா இருக்கு. பரவாயில்ல
சாமி முத முத வந்துக்கிறீங்க, அம்மா கையால சாப்பாடு போடுறேன்.
பரவாயில்ல.
அடுத்த டிப்பு நான் நீங்க வரும்போது நான் இருக்கிறேன்னா என்ன மோசம்?
ஐயோ அம்மா இதெல்லாம் இப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா. ஏம்மா எப்பவுமே நல்லா இருப்பீங்க, விடுங்க.
அப்படி இல்லை சாமி,
கொஞ்சமா இங்கே சாப்பிட்டு வாங்கிறேன், சாப்பிட்டு வாங்கிறேன்.
சரி சாமி, சரி சரி.
சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான் சாப்பிட்டேன் சாமி, எனக்கு சுகர் இருக்கிறதுனால அம்மா நேரத்துலேயே சாப்பிட்டு சாமி.
அப்படியா? சரி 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 சரி. என்ன ஷீலா சங்கர் இல்லை, இவ்வளோ தூரம் வந்து வருத்தமாக இருக்கு. ஷீலா சங்கரை வரும்போது எனக்கு மறக்காமல் கால் பண்ணுங்க.
சரி சாமி, வரும்போது வா சாமி. நான் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க எப்படி சாயங்காலத்துக்குள்ள.
சரி சரி.
எப்படியும் அம்மா குற்றம் பக்கம் சமைச்சிருக்கிறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லை, நல்லாவே இருக்கும்.
சாப்பிட்டு பாருங்க.
டேஸ்ட்டும் பார்த்துட்டேன். நல்லா சூடு, நல்லா கிரேவி மாதிரி இருக்குமா, எங்கள் அம்மா செய்கிற மாதிரியே இருக்குது.
சரிம்மா சரிம்மா சாப்பிடு.
இது கொஞ்சமாக கொடுங்க.
கீரை வேணுமா?
இதெல்லாம் உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. ம்
இது சுக்கரிக்கீரை எனக்கு பிடிக்கும்பா.
அப்படியா? கொடுங்க கொடுங்க.
முத முதல்ல அம்மா கீரை போடுறேன்னு நினச்சிக்க கூடாதுப்பா.
அடடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, போதும், சாப்பிட்டு கூட நினைக்கிறேன்.
ரசம் வேணுமாப்பா?
ரசம் இது கொஞ்சம் இது முதல்ல மூளை உள்ளே போயிட்டோம். ம்
சரி பாருங்க, என்ன பத்திரன்னு கேளுங்க.
சரிம்மா. என்னன்னு கேட்டிங்கன்னா, மேரி அம்மா வீட்டில் தான் இருக்கேன். நெல்லை சங்கர் ஷீலா அவங்களோட பிரச்சனையை கேள்விப்பட்டு வந்தேன். ஷீலாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை ஷீலாவை பார்த்துட்டு போகலாம் தான் வந்து. வந்து ஷீலா சங்கர் இங்கே இல்லை. அம்மா இருந்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டீங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக மட்டன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டு தாங்க போவேன். ஆனால் அம்மா வாழ்கிற வாழ்க்கையை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. புதுசு வீட்டில்
பாருங்க பாருங்க செல்லக்குட்டிகளை, என்னால் முடிஞ்சது குழந்தைக்கு நான் செஞ்சிருக்கிறேன். எவ்வளோ தூரத்துல இருந்து வந்தாங்க. சாப்பாடு பெருசு இல்லை, மனுஷன் தாங்க எனக்கு முக்கியம். என்னால் முடிஞ்சாலும் இந்த குழந்தைக்கு பண்ணுறேன். சரியா? நல்லா சொன்னீங்க. பொய் பொய் நம்ம ஒரு நாள் நான் பொய் சொல்ல மாட்டேன். உங்ககிட்ட சீலா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உண்மைலாம் நான் வசூல் பண்ணது உண்மைதான். இங்கே பார்த்துக்கிறீங்களா? அதை கேட்டு தம்பி வந்திருக்குது. என்னால் முடிஞ்ச சாப்பாடு. உப்பு இருக்குதா காரம் இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல, ருசியோ பசியோன்ற. அதனால என்ன இருந்தாலும் தம்பி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
இல்லை, எல்லாமே நல்லா இருக்குமா. அப்படிலாம் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. நீங்கள் அவசரத்தை செஞ்ச மாதிரிலாம் இல்லை, உண்மையிலேயே பார்த்து பார்த்து செஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஷீலாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு, ஃபேக்கு ஃபேக்குன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. போய் சொல்லி பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையிலேயே ஷீலாவுக்கு ரொம்ப ரொம்ப முடியல. இப்போ வந்து இங்கே ஏதோ பல பிரச்சனைகள் இருக்கிறனால ஷீலா சங்கர் ரெண்டு பேரும் தனியாக போயிட்டாங்களாங்க.
உப்பு வைக்கிட்டாப்பா?
ஓ, கரெக்டாக இருக்குமா? உப்பு காரம் கரெக்டாக இருக்கு எனக்கு.
பாருங்க செல்லக்குட்டிகளா, எப்படியோ தம்பி சாப்பிடாதுன்னு நினைச்சேன் நானு. சரி, நான் ஒரு வார்த்தை சொன்னேன். ஆனா அந்த என்ற வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து பாருங்க சாப்பிட்டுருது. இருந்தாலும் எங்கிருந்து வந்தப்பா சேலம்னு பக்கமா இருக்குதுங்க. இங்கே நான் எப்போ பிடிச்சிட்டு வர்றதுக்கு? இங்க பாருங்க சாப்பாடு சமைச்சிருக்கிறேன், நல்லா சாப்பிட்றாங்க. நீங்களும் உங்கள்னா நான் உங்களால முடிஞ்சா நீங்க வந்து பார்த்துட்டு போங்க. அம்மா தனியாக தான் இருக்கிறாங்க. ஷீலாவும் நல்லா இங்கே இல்லை, அவங்க போயிட்டாங்க வேற வீடுக்கெல்லாம். ஷீலாவுக்கு வந்து அந்த இருமுன்னா அந்த டெஸ்ட்லாம் வருதுன்னு சொல்லி போயிட்டாங்க. நான் அவங்களோட போக முடியாது, கூப்பிட்டாங்க தான். நான் உங்ககிட்ட போகல, பிள்ளைங்கெல்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன். ரசம் ஊற்றிக்கோங்க, தக்காளி ரசம்.
ஆ ஊற்றிக்கிறேம்மா.
இந்தாங்க கீரை வச்சிருக்கிறேன். எனக்கு 2-3 கீரைலாம் பிடிக்கும்.
ம் ம்
உங்களுக்கு வந்து இப்போ மட்டன் செஞ்சுட்டு வந்தேன். அது பூரா காலி பண்ணிட்டு சாப்பிடுங்க. பாருங்க குக்கரில் இருக்குது பூரா.
எது எது பூரா காலி பண்ணணும்? இது குக்கரில் இருக்கிறது பூரா நான் காலி பண்ணணுமா?
ஆமாம் சாமி, அம்மா நல்லா அவ்வளோ சாப்பிட மாட்டேங்கல்ல,
என்னால் முடியாது. ஆல்ரெடி இங்கே நிறைய மட்டன் வச்சிருக்கீங்க எனக்கு, இதுவே அதிகம் எனக்கு.
பரவாயில்ல சாப்பிடு. நீங்களும் நல்லா அரிசி சாப்பிடுவீங்க, எப்படியும் இருக்கட்டும் சாப்பிடுங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, நானும் ரேஷன் சாப்பிட்டு வளர்ந்தவன் தான். அதெல்லாம் ரேஷன்ஸ்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க.
இந்த தயிர் இருக்குதுப்பா, வேணும் வச்சுக்கிறேன், கொஞ்சம் வைக்கிறப்பா.
ம் சாப்பிட்டு இருங்க, சாப்பிட்டு வைக்கிறேன், ஆல்ரெடி இருக்கு.
நெல்லை சங்கர் இல்லாட்டி கூட அம்மானால முடிஞ்சது. இந்த வீட்டில் உட்காந்து தம்பி பாருங்க எவ்வளோ வந்து காரில் வந்து பாவம் அலைஞ்சி கிழிஞ்சி 1 மணிக்கு 9 மணிக்கு ஏறினதாம்மா ஊரெல்லாம் சுற்றிட்டு எம்பேரு முத்தின்னு வந்து சேரும்போது மணி 2 ஆச்சு. என்னால் முடிஞ்சதை ஒரு பையன்கிட்ட கொடுத்து தம்பிக்கிட்ட கொடுத்து நான் போய் மட்டன் வாங்கிட்டு வர சொன்னேன். சும்மா எப்படி வேணுமே அனுப்புறது? அதனால தம்பி போயிருக்குது எடுத்துட்டு வந்து இது. அதனால என்னால் பசி நேரத்தில் பசி சொல்கிறாங்களா, பசியில் வந்து ருசி தெரியாதுன்ட்டு. பாருங்க செல்ல குட்டிங்களா, அவ்வளோ தூரத்துலேருந்து தம்பி பார்க்க வந்திருக்குது. என்னாலே உட்கார முடியல, எப்படி தான் ஏற்று கொடுத்து சாப்பிடுது. ஆனால் இந்த இப்போ வந்து இந்த காலத்தில் மிஷின் கூட இல்லை, கொண்டு வருவாங்க, கொண்டு வர முடியல. அதனால தான் சாப்பாடு டேபிள் கீபிள் எதுவும் இல்லை, கீழேப்பா உட்காந்து பாருங்க சாப்பிட்றது.
ஐயோ பரவாயில்லம்மா.
என்ன பண்ண முடியும்? இந்த உடஞ்சி வீடாக இருந்தால் கூட 10 கிலோ மனசு உட்கார சாமி நான் சாப்பிட்டு போகிறப்போ ஒரே வாரத்துக்கு முதல்ல கொடுத்து உட்காருதுங்க. மற்றவங்களுக்கு பெஞ்சு வேணும் டேபிள் ஊ இதில் உட்காருதா அதில் உட்காருதாம்பாங்க. செம்மனால முடிஞ்சது ஒரு கையில் சாப்பிட்ற மட்டும் வந்தது. எவ்வளோ சந்தோஷம் பாருங்க நமக்கு. நம்ம பெற்றா தான் குழந்தைங்களா சொல்கிறாங்களே பழம் இன்னைக்கு இருக்கிறாங்க நாளைக்கு இல்லைங்க. அதுதான் உண்மை இந்த காலத்துல. இல்லை பணம் காசுலாம் எனக்கு பெருசு கிடையாது, மனசோட அன்பு தான் வேணும். இந்த குழந்தையோட அன்பு பாசம் தான் எனக்கு போதுங்க. சாக மாட்டேன்னு நினச்சிக்குவேன் நான்.
ஒன்றும் இல்லைங்க, எனக்கு பின்னாடி இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுந்திருக்கு. ஷீலா இங்கே தூங்கிட்டு இருந்தாங்களாம். இடிஞ்சு ஷீலா மண்டை மேலே விழுந்து மலையில காயம்.
கண்ணுக்கெல்லாம் காய்ச்சல் இந்த நேரே தான் மழை சாமி கரண்ட் வேற போயிடுச்சு, எனக்கு கண்ணுக்கு நல்லா காயும்.
ஐயோ அதை காட்டுங்க, தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா?
ஒரு மண் கட்டியே வந்துங்க கல்லே வந்து விழுந்துருச்சு.
ஐயோ
முதல் வாரம், ரெண்டாவது வாரம் வந்து அது விழுந்துருச்சு. நான் என்ன அடைக்க முடியாதுங்க. தம்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சு விட அதுக்கு ஓப்பனாகவே எடுத்துட்டு போட்டு
சுற்றி இருக்கிற செவரு அப்பப்போ உடஞ்சு உடஞ்சு விழுகுதா?
அப்பப்போ உழுகுது பாருங்க தம்பி. அதான் ஃபுல்லா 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 உழுகுதுங்க அப்படியே தொத்து தொத்து எரிச்செடி வருதுன்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் அடைச்சேன்.
ஓ
அப்போ மற்றது வந்து சோறுக்கிற ஆக்கி வச்சா காக்கா வந்து வந்து இதுக்குள்ள பூந்து போகுது. அது பகலை வாட்ட தெரிஞ்சிருக்குது இல்லைங்க, என்ன பண்ண முடியும்?
அடடா, இப்போ இது விழுந்துடாது செவரு.
இப்போ உழுகுற கண்டிஷன் இந்த ஓடுது.
என்ன சொல்றீங்க, நிஜமாவா?
நீங்க எதுக்கு வெளியில வந்துருங்க சாமி.
இதுக்குள்ள ஜாமான்லாம் கிடக்குதுன்னு சொன்னீங்க, எல்லாம் இடிஞ்சு விழுது, ஜாமான் உள்ள மாட்டிக்கிச்சாங்க.
ஜாமான் அதுல இருக்குதுங்க நல்லா குளம் நிறைய பாத்திரம் உள்ள இருக்குதுங்க.
ஐயோ நினைச்சாலே சங்கடமா இருக்கு.
அதுக்குள்ள உள்ளதான் இருக்குதுங்க,
ஷீலாவும் பாரு, எங்கள் குழந்தையில இங்கே தான் வளர்ந்துருக்க மாட்டிருக்கு.
இங்கதான் இருக்குதுங்க. சீலாவா
அவங்களோட கஷ்ட நஷ்டமா தெரியுது எனக்கு. நல்லா பாருங்க, எனக்கு வேர்க்குது, என்னால் முடியல, உள்ள உட்காரவே முடியல. அம்மாவோட அன்புக்காக மட்டும்தான் உள்ள உட்காந்து சாப்பிட்டு இருக்கேன். வெயில் அடிச்சா உள்ள வேவுது, எப்படிதான் உள்ள இருக்காங்களோ.
இருக்குது. மழை வந்தா உள்ள இருக்கிற தண்ணி தூக்கி வெளியில ஊற்றணும்.
ஐயோ
பூரா பாம்பு களி எல்லாம் தவக்கெல்லாம் ஊர்ல இருக்கிறதெல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கும்.
அடடா.
உக்காந்துட்டு பாப்பா எங்கெங்க போகுதுன்னு மறுநாள் தான் அடிக்கும். அப்போக்கே அடைக்க முடியும். என்ன கடிச்சு பிடிச்சுன்னா தம்பி வந்து வேலைக்கு போறதுக்காக தான் நான் வண்டி வாங்கி கொடுத்தது. அது வந்து வசூல் பண்ணி ஆபரேஷன் பண்ணி வாங்கிட்டு சொல்லாதீங்க, சரியான நீங்க தவறு பண்றீங்க சரிங்களா? 5 10 கொடுத்தும் கூட அது உறுப்பு புண்ணியம் இல்லாம நீங்க ஆக்கிட்டீங்க சரிங்களா?
அதாவது நெல்லை சங்கர் வாங்கின வண்டி வந்து ஷீலாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்போ வந்து போய் சொல்லி காசு வாங்கிட்டு அதில் போய் வண்டி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லிதான் ஆமா சாமி அப்படின்னா வாங்குவேன் நான் சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா போய் நஜிதா சாமி.
புரியுது புரியுது. அம்மா ஷீலாவும் சங்கர் அந்த வண்டி வாங்கி 4-5 மாதம் ஆச்சும்மா.
அது சீலாக்கு இப்பதானே உடம்பு ஒரு மாதம் ஆச்சு.
உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதம் தான் ஆச்சு.
வண்டி வந்து டியூவில் வாங்குறதுங்க மேட்டுப்பாளையத்தில். நீங்கள் கூட வேணும்னா அட்ரஸ் கொடுக்குற ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வசூல் பண்ணி வண்டி வாங்கினேன்னு சொன்னீங்களாமா, அது தவறான காரியம். என் மனசை நோகப்படுத்தின மாதிரி யாருக்காச்சும் இப்படி சொல்லிடாதீங்க சரி, அவங்க தாங்க மாட்டாங்க. நாங்கள்ட்ட இவ்வளவு தூரம் பொறுமையாக இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோம், ஏன்னா என் பிள்ளைங்க வேணுன்ட்டு. இதே வார்த்தை தான் நீங்கள் சொல்லிருக்கு. 2-3 டைம் வசூல் பண்ணி வண்டி வாங்கணும், அது எதுக்குங்க அந்த காசு எங்களுக்கு சொல்லுங்க. அது நெல்லை வேணாச்சு ஷீலா வேணாச்சு நீங்க கேட்காதீங்கம்மா அப்படின்னு. அந்த பணம் கட்ட முடிகிற வர வந்து அந்த வண்டி என் பேர்ல தான் இருக்குது.
நான் எப்படிங்க சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ? ஏங்க அந்த வண்டி 2 லட்சத்துக்கு மேலே ஆகுது. அந்த 2 லட்சத்துக்கு உங்கள்கிட்ட நான் வசூல் பண்ண முடியுமா? மனசாட்சி வேண்டாம் செல்ல குட்டிங்களா, நீங்க பேசுறீங்க. தயவு செஞ்சு என்ன இதெல்லாம் பேசிடாதீங்க. சரி, அம்மானால தாங்க முடியாது, அம்மானால இதெல்லாம் பேசிக்கவே முடியாது, பேசக்கூட முடியாது. பாருங்க தம்பி, பாருங்க தஸ்து புசு சாமி, எனக்கு கொஞ்சம் சோறு
ஐயோ ஐயோ வயிறு ஃபுல்லாச்சு, நிறைய சோறு வச்சுட்டீங்க, எனக்கு போதும்.
பாருங்க செல்லக்குட்டிங்களா, எங்கள் சொந்தக்காரர் கூட சீக்கிரம் ஆஸ்பத்திரி இருக்கும்போது ஒரு எட்டும் வந்து பார்க்கல. ஏன்னா அந்த அளவு எங்ககிட்ட வசதி இல்லைன்னு சொல்லி. ஆனால் எங்கள் தம்பி பாருங்க, சேலத்துலேருந்து 10 மணிலேருந்து அலை மோதி இருக்குதுங்க. காரமடைக்கு இதுக்குமா ஒரு தம்பிக்கிட்ட அட்ரஸ் கேட்டு வந்திருக்குது. பசியாக இருக்காதா, டீ கொடுத்தா வேணாடிச்சு, ஜூஸு கூட வேணாடிச்சு. இப்போ பாருங்க சாப்பிடுதுங்க. ஒரு சொந்தக்காரர் அக்கம் பக்கம் ஒரு அவசரத்துக்கு சொந்தக்காரங்க முக்கியம். அது இல்லை. இப்போ பாருங்க சேலத்துலேருந்து குழந்தை வந்திருக்குது.
பாருங்க வேர்க்குது அம்மாவுக்கு, எனக்குமே வேர்த்து ஊத்துது, என்னால் உட்காரவே முடியல.
முடியல சாமி, என்ன பண்ணுறது?
இருந்தாலும் அம்மாவுக்காக உட்காந்துட்டேன். ஷீலாக்கும் சங்கருக்கு வந்து நான் ஏதோ வேலை வாங்கி கொடுத்துட்றேன், என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
சரி சாமி, சரிங்க சாமி. எனக்கு பண்ண வந்து உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க.
சங்கருக்கு ஃபோன் பண்ணால் யாரும் எடுக்க மாட்டாங்க.
சரி சாமி.
சங்கர் எப்போ ஃபோன் பண்ணாலும் வசந்த் ஃபோன் பண்ண சொன்னாருன்னு சொல்லி சொல்லுங்க.
சேலத்துல.
எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க. நான் சங்கருக்கு எதனா முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன்.
சரி சாமி.
ஓகே ஓகே கைஸ், ஒன்றும் இல்லை. சங்கர் ஷீலாவை பார்க்க வந்தேன், ரெண்டு பேரும் பார்க்க முடியல. வெளியூர் எங்கேயோ போயிட்டு தான் சொல்கிறாங்க அம்மா. எங்கே இருக்காங்க நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். என்னால் முடிஞ்ச உதவி சங்கர் ஷீலாக்கு செய்கிறேன். இப்போதைக்கு அம்மாவை நான் பார்த்துட்டு நான் கிளம்புறேங்க. நெக்ஸ்ட் டைம் சொல்லி அப்டேட் பண்ணுறேன். பாய்.
அது சில பேர் என்னங்கிறாங்க, சீலை என்ன ஏன் சாகலையான்னு கேட்குறாங்க சாமி.
ஐயோ
அவங்க எப்படி என்ன ஒரு கொழுப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம திருட போகிறது இல்லை, போய் சொல்லி வாங்கல, உண்மையை சொல்கிறது பாரு. அதை கேட்டு நீங்கள் வந்துக்கிறீங்க சேலத்துல இருந்து.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய பூனைங்க இருக்கும், அதை விட்டு நான் எப்படி சீலா கூட போக முடியும்?
ஓ ஓ ஓ என்னம்மா எல்லாம் இடிஞ்சு இருக்கு, என்னது இதெல்லாம்?
அது சாமி போன மழையில இடிங்கிருச்சுப்பா. நல்லா ஆமாம், அதுக்குள்ள இன்னும் பாத்திரம் பாண்டெல்லாம் கிடக்குதுப்பா, நான் எடுக்க முடியல.
அப்படியா? ஏன் உள்ள போயிடுச்சா?
உள்ளுக்குள்ள நிறைய இருக்குதுப்பா.
அடடா.
ஒண்ணுக்கு ஒன்று தென்னை மட்டை போட்டிருந்த தென்னை மட்டையில் பிடிச்சி அந்த பிள்ளைய அடிச்சு அந்த இதில் ஊசியெல்லாம் உடஞ்சி சொந்தக்காரர் பண்ண அக்குறும்பு சாமி இது.
ஐயோ
சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு இன்னும் நினச்சா வயிறெல்லாம் எரியுது. அதுல என்னங்கிறாங்க, ஒருத்தர் இன்னும் சாகாம தான் சுத்திட்டு இருக்கிறான்னு கேட்குறேன். உங்களை சாமி சோறு போடுறாங்க அந்த பிள்ளைக்கு. நல்லபடி பிச்சை எடுத்தாவது நான் போட்டுக்குவேன் சாமி. சொல்லுங்க பார்க்கலாம். இவங்களும் ரெண்டு குழந்தைங்களை வச்சிருக்கிறாங்களா?
சரி விடுங்க விடுங்க. அதாவது எனக்கு சங்கடமா இருக்குமா? 2 நிமிஷம் இங்க நிக்க முடியலைங்க. 2 நிமிஷம் நிக்க முடியல, அவ்வளவு வேவுது. எங்கம்மா தூங்குறீங்க? இங்கே தான் தூங்குவீங்களா?
இங்கதான் சாமி தூங்குறான். அப்புறம் என்ன பண்ண, ஃபேனுமெல்லாம் ஒண்ணு என்ன சாமி பண்ணிட்டோம்.
ஐயோ ரொம்ப கொடுமை. ஐயோ ஐயோ இது என்னம்மா இப்படி வச்சு பூசி இருக்கீங்களே, இது என்னம்மா?
இல்லை சாமி, அது போன மழை ஐப்பசி மாதம் மழை வந்துச்சு இல்லைப்பா, பெரிய மழை.
ஆமா,
அப்போ வந்து விழுந்துச்சுப்பா. சீலை அங்கே தூங்குறது கொஞ்சம்.
இது விழுந்துருச்சா?
அது விழுந்தது.
அப்ப இந்த வாங்க, மாளிகையா கட்டி வாழ்றீங்க, காலி பண்ணுன்னு சொல்றதுக்கு இதுல கஷ்டப்படுறீங்க பாருங்க.
அதான் அதான் 10 நிமிஷம் நிற்க
வேர்த்து ஊத்துது. 5 நிமிஷம் நிக்க முடியலையா? ஐயோ முடியலைங்க. ஐயோ என்னால நான் வெளியே போவாங்க, வெளியே போலான்னு சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, வீட்டை பாருங்க. எல்லாம் ரொம்ப பழைய காலத்து வீடு போட்டுருக்குங்க. தட்டுனா செவிறு விழுந்துட மாட்டிருக்கு. நம்ம வெளியே போய் பேசலாம் வாங்க.
என்ன அவங்களாம் பண்ணாதான் உண்டு சாமி, எனக்கு பண்ண முடியாது சாமி.
அதான் சங்கர சீலா உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா 2 பேர்த்துல யார் ஃபோன் பண்ணாலும் வசந்த் ஃபோன் பண்ண சொன்னாரு, உங்களுக்கு வேலை வேணா வாங்கி தராரா, இதை பணம் உதவி வேணாலும் சேராரா சொல்.
ஆ சரி சாமி, என்ன போகலாம், சாப்பிட்றேங்க. அம்மா கையால் சோறாக்கி வச்சுருக்கேன், என்னால் முடியாது.
சரி வாங்க சாப்பிட்ற வாங்க. நீங்க வாங்க வாங்க வாங்க.